நட்சத்திரங்களும் அதிலிருந்து பால்வெளி மண்டலத்து வருவது சூரியன் கவர்ந்தான், நமது பூமிக்கு நேரே துருவத்தில் கவர்ந்தால் நமது பூமியின் ஈர்ப்பலைகள் மோதிவனை மின்னலாக மாறுகின்றது. அதனுடைய வேக அதிர்வுகள் மரத்தில் தாக்கின இதற்கு விரோதமான மின்னல்கள் ஆனால் அந்த மரம் கருகி விடுகின்றது. ஆனால் இதற்கு ஒத்த மின்னலின் தன்மை அந்த மலைப்பகுதியில் பார்த்தா அதை ஒரு பட்டை எடுத்துட்டோம்னா பளீர் பளீர் மின்னும். இப்ப மெர்குரி லைட் எப்படி மின்னுதோ இதே மாதிரி இந்த உணர்வை கவர்ந்து கொள்ளும் மரங்கள் அதே ஒன்று. அதே சமயத்தில் மலைப்பகுதியில் என்னை கொண்டு காமிச்சு இது வந்து ஜோதி புல்லுன்னு சொல்லி இதன் உணர்வை கவர்ந்து கொண்ட பின் விழுதுகளில் கவர்ந்து கொண்டவன் பிடுங்கினால் அந்த உணர்வின் வெளிச்சத்தை மோதும் போது வெளிச்சம் கொடுக்கின்றது. இதெல்லாம் குருநாதர் அனுபவத்தில் கொடுத்தது. இயற்கை நிலைகள் எப்படி அதனுடைய சந்தர்ப்பங்கள் வருகிறது என்ற நிலை. ஆனால் நான் அதெல்லாம் தெரிந்து கொண்டு காட்டுக்குள்ள போனேன். குருநாதர் கூட அலைந்தேன். சாப்பாடு பேரிச்சம்பழம் தான், இல்லைன்னா அங்கே ஒரு பச்சையில் இருக்கிறத சாப்பிட வேண்டியதுதான், தண்ணியை குடிச்சிக்க வேண்டியதுதான், இதுதான் சாப்பாடு. மீறி மீறி இந்த உடலுக்கு சத்தம் போது அரிசியை கொண்டு போவோம். அதில் கத்திரிக்காய், இந்த மோர் மிளகாய் இதை போட்டு இந்த டப்பாவில் தண்ணி வச்சு எரிச்சு கஞ்சியாக குடிச்சிக்கிட வேண்டியதுதான். இதுதான் குருநாதர் கொடுத்த நிலை. இது கஞ்சியாக குடிச்சு வந்தேன். வெறும் தண்ணி தான், சோறு இல்லை. ஏன்னா மனிதன் சோறு சாப்பிட்டு பழக்கப்பட்டதுனால் அதன் உணர்வு சத்துல இந்த உடல் உள்ள அணுக்கள் மாறிப்போம். அதுக்காக வேண்டி தானே உனக்கு இதை செய்ய சொன்னது. நீ பச்சைலையை சாப்பிட்ற, இதே உணர்வு வரப்போகும்போது அதன் வித்தியாச நிலைகள் இருக்கும், அதை நீ எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதையும் சொல்லி ஒவ்வொரு வகையிலும் காட்டுக்குள் செல்லப்படும் போது நீ இதை எடுத்து அங்கே இருக்கும் சக்தி எடுத்தால் இதனால எப்படி மாற்றங்கள் ஏற்படுது. அதுக்காண்டி டப்பாவும் கூட கொண்டுட்டு ரெண்டு அரிசியும் கொடுத்து அதில் மோர் மிளகா, கத்திரிக்காய் காய வச்ச கத்திரிக்காய் இதெல்லாம் போட்ட உடனே அதோட ரெண்டு உப்பு, இந்த கத்திரிக்காயிலே உப்பு போட்டு கொடுத்து வர்றவர். மிளகாயெல்லாம் காய வச்சு இந்த மிளகாயில் ரெண்டு உப்பு போட்டுருவார். இதில் இந்த மிளகாய் இதெல்லாம் போட்டுன்னு தனியாக வச்சு கொதித்த உடனே அதை சாப்பிட்டோம்னா குருநாதர் சொன்னபடி, ஆகா இந்த வெய்ய காலத்தில் நீர்மோர் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த வெய்ய காலத்தில் ஒரு மிளகாய் சாப்பிட்டா இது இந்த மாங்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும், உங்க எச்சியெல்லாம் ஊறுதில்ல. இப்போ எங்கிருந்து வருது? ஊறுதான் இல்லையா? இப்போ ஒன்றும் கொடுக்கலையே. இது சொன்ன உணர்வு சரியில்லைப்படுது, ஆசை என்ற உணர்வு வருது, நுகர்ந்த உடனே உமிழ்நீராக மாறுது. இந்த உமிழ்நீர் அப்ப சாப்பாடோட கலந்து போயிடுது. இதே மாதிரி நாம் பார்க்கும் உணர்வுகள் கேட்டறிந்தாலும் நுகர்ந்த உணர்வு உமிழ்நீர் சேர்ந்து நம் ஆகாரத்துடன் கலந்து விஷத்தன்மையா போகுது. நீங்க சாட் போட்டு பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கேட்டீங்கன்னா இந்த விஷத்தன்மை போய் உமிழ்நீரா சேர்ந்து சாப்பாட்டுக்குள்ள போய் கடப்படாங்குது, இப்படி கடப்படாங்குது அப்படின்னு நம்மளை அறியறதில்லை. ஏன் எதனால வந்ததுன்னு தெரியல.
நீங்க சஞ்சலமா சங்கடமா பேசிட்டு நல்லா நிறைய வயிறு நிறைய சாப்பிட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருங்க. இது உமிழ்நீரா மாறி இது சாப்பிடணும்னா இப்பதான் நல்லா சாப்பிட எப்படி நெஞ்சு எரியுது, கப கபன்னு எரியுது. இந்த அவங்க பேசிய உணர்வுகள் உமிழ்நீரா ஆகி இதை நாம் சாப்பிட்ட நல்ல ஆகாரத்தையும் கூட நுகர்ந்த உணர்வுகள் எப்படி கெடுது. ஏன்னா இதெல்லாம் குருநாதர் எனக்கு அனுபவத்தில் கொடுத்ததான் சொல்றேன். ஏன்னா புஸ்தகத்துல படிச்சு போட்டு இதெல்லாம் சொல்லணும்னா முடியாது. ஆகையினால இது எப்படி நமக்கு நடக்கின்றது? இந்த கஞ்சியை குடிச்சிட்டு இதே மாதிரி போப்பா அப்படின்னாரு. இப்படி காட்டுக்குள் அலைவதற்கு ஒவ்வொரு நிலையும் இது அறியும்படி செய்தார். ஏனென்றால் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நாம் உமிழ்நீராக மாற்றப்படும் போது இதில் வருகின்றது, நீ இந்த பக்கம் வா அப்படிம்பார். அந்த பக்கம் போன அன்னைச்சு வேறு ஒரு செடிகள் இருக்கு, அந்த செடிகள் மனத்தை நுகர்வு அப்படிம்பார். நுகர்ந்த பின் அந்த உணர்வுகள் சேரும், அந்த உமிழ்நீர்கள் மாறும். நீ சாப்பிட்ட தண்ணியோட சத்து எப்படி வருவார் அப்படிம்பார். இந்த மனத்திற்கு எவ்வளவு பெரிய இருக்கு. அவங்க இதெல்லாம் அறிய சொல்லி நுகரும்படி செய்தார்.